வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம அன்றாடம் சமையலில் உணவுகளில் வந்து வெங்காயத்தை நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அதனுடைய மருத்துவ நன்மைகள் தெரியாமலே நம்ம அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். ஒரு சில பேர் வந்து அதை உணவுகளில் பயன்படுத்தாமலே வந்து பார்த்தோம்னா வெளியே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ 100 கிராம் அளவு இருக்கக்கூடிய வெங்காயத்தில் 72 கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான் நமக்கு பல்வேறு மருத்துவ நன்மைகள் கிடைக்கிறதுக்கு காரணமாகவே இருக்குது. கார்போஹைட்ரேட், நார் சத்து, புரதம், கொழுப்பு சத்துக்கள், விட்டமின், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் போன்ற உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெங்காயத்தில் நிறைந்திருக்கு. ஸோ வெங்காயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்களால் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது வெங்காயம். ஸோ வெங்காயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நமக்கு வலுப்படுத்தும். அதோடு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய செலினியம் மற்றும் ஜிங்க் சத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய ஆற்றலை வந்து நமக்கு அதிகரிக்கும். இதனால் ஒட்டுமொத்தமாக அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகரிச்சுட்டே போகும்போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், சளி, இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். அப்புறம் புதுசாக நமக்கு பருவ காலத்தில் அட்டாக் ஆகக்கூடிய, சீசனலாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பூஞ்சை தொற்று, இந்த மாதிரி நமக்கு எந்த விதமான புதுவிதமான நோய்களுமே நமக்கு அட்டாக் ஆகாது, நம்ம நலமாக இருக்கலாம். அதுக்கு நம்ம அந்த ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் வெங்காயம் ஹெல்ப் பண்ணும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். ஸோ குறிப்பாக வந்து வெங்காயத்தில், சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தாதுக்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த தாதுக்கள் வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்து இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து குறைக்கக்கூடிய தன்மை கொண்டு இருக்கு. இதனால் இதய தமனிகளில் பிளேக் உருவாவதை நம்மளால் தடுக்க முடியும். குறிப்பாக சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குவர்சடின் அப்படின்ற அந்த ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ரத்த அழுத்தத்தை குறைத்து ரத்த ஓட்டத்தை நமக்கு இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கிறதுக்கு மேம்படுத்தும். இதனால் இதய ஆரோக்கியம் நமக்கு பல மடங்கு அதிகரிக்கும். ஸோ இதனால் ரத்த ஓட்டமும் சீரான அளவில் கிடைக்கும். கொழுப்பு படிவுகளும் நமக்கு ரத்த நாளங்களில் படிந்து இல்லாதால இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் சீராக இருக்கும். ரத்த ஓட்டமும் நமக்கு சீராக கிடைக்கும். நீரிழிவு கட்டுப்படுத்தப்படுவதற்கு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தினமும் 4 சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் கணையத்தினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்வதோடு இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டியையும் மேம்படுத்தும். குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ட் இருக்கிறவங்க தினமும் சிறிது சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு அது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை உங்களை விடுபட வைத்துக் கொள்வதற்கும் வெங்காயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். சமைத்தும் எடுத்துக்கலாம், பச்சையாகவும் எடுத்துக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவு கட்டுப்படுத்தப்பட்டுரும். உங்களுக்கு ஒருவேளை சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே உங்களுடைய உணவுகளை நீங்கள் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
செரிமான ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். ஸோ குறிப்பாக சின்ன வெங்காயத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. இது செரிமான ஆற்றலை உங்களுக்கு அதிகரிக்க செய்யுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய இன்யூலின் என்னும் ப்ரோபயாட்டிக் பண்புகள் குடலினுடைய நல்ல பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடலில் நுண்ணுயிர்களினுடைய வளர்ச்சியை தூண்டுது. இதனால் மலச்சிக்கல் உள்ளிட்ட அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் வராமல் நம்மளால் தவிர்க்க முடியும். ஸோ செரிமான ஆற்றலை நமக்கு அந்த நார் சத்து இருக்கிறதால மேம்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இப்போ நம்ம வெங்காயத்தை நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம்னா உணவுகள் வந்து எளிமையாகவே செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும். ஸோ இதன் மூலமாக நமக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே வலுப்பெறுவதற்கு வெங்காயம் உதவிகரமாக இருக்கும். சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்டவை கோலோஜன் உற்பத்தியை நம்மளுடைய சருமத்தில் தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ இந்த கோலோஜன் தான் சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து. கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டதுக்கப்புறம் சருமத்தில் நமக்கு சுருக்கங்கள் தென்படாது, அந்த வயதான தோற்றம் இருக்காது, ஒரு இளமையான தோற்றம் தான் நமக்கு தெரியும். சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும் நம்மளுடைய சருமம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நம்ம சுறுசுறுப்பாக பார்க்கறதுக்கு வந்து இருப்போம். கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இது மாதிரி எதுவுமே நமக்கு ஏற்படாது. ஏன்னா நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்கள் எல்லாமே நமக்கு அகற்றப்பட்டு விடும். வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள்ளிருந்து சருமம் வந்து நமக்கு அழகாக மாற ஆரம்பிக்கும். அதோட இதில் இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் சருமத்திற்கு வந்து நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கிறதால சரும நோய்கள் ஏற்படுவதை முன்னாடியே நமக்கு வந்து தடுத்துரும். இப்போ தலைமுடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதுக்கு ஊட்டச்சத்துக்களை வெங்காயம் வந்து கொடுக்கும். நம்ம உணவுகளில் அந்த வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடும்போது அதனுடைய முடியினுடைய மயிர்கால்கள் வரைக்குமே அதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான ஊட்டச்சத்து வெங்காயத்தை கொடுத்து அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை நமக்கு வெங்காயம் வந்து கொடுக்கும். எலும்புகள் வலுவடைவதற்கு வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து சின்ன வெங்காயத்தில் கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. இது எலும்புகளை வலுப்படுத்தி எலும்புகளினுடைய அடர்த்தியை வந்து அதிகரிக்கும். குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் வந்து 30 வயதுக்கு அப்புறம் மேல் ஏற்படக்கூடிய அந்த எலும்பு தேய்மானத்தை வெங்காயம் இப்ப இருந்தே குறைக்கும். மேலும் ஆர்த்ரைடிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதையுமே தவிர்க்கிறதுக்கு வெங்காயம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த எலும்பு மெலிவு நோய் ஏற்படக்கூடிய அந்த குறிப்பிட்ட 40 வயசுக்கு அப்புறம் கூட அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் முன்னாடியே எலும்புகளை வலுவாக வைத்துக் கொள்வதற்கு, எந்த எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும், ஊட்டச்சத்து பெற்று உடலை பலம் பெற வைத்துக் கொள்ளணும் அப்படின்னா வெங்காயத்தை தொடர்ந்து அன்றாடம் சமையலில் எடுத்துக்கொள்ளுங்கள். தூக்கி எறிஞ்சிடாமல் உணவுகளை சேர்த்து சாப்பிட பழக்கப்படுத்தி கொண்டு வாய்ப்புகளை வந்து, அதாவது உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.